தவெகவில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இணைந்த நிலையில் தற்போது கட்சியில் அவருக்கு முக்கிய பதவிகளை வழங்கியுள்ளார். இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் கரட்டூர் பகுதியில் உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அலுவலகம் முன்பு வைத்திருந்த பிளக்ஸ் போர்டு புதிதாக மாற்றப்பட்டுள்ளது. அதில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் படத்துடன் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்களுடன் தமிழக வெற்றி கழக பிளக்ஸ் போர்டு வைக்கப்பட்டுள்ளது. விஜயின் தேர்தல் உத்திகளை வகுக்கும் பொறுப்பில் இருந்தாலும் எம்ஜிஆர் இமேஜை விஜய்க்கு பகிர்ந்து கொள்கிறேன் என்று கூறி தனது விசுவாசத்தை மறக்கவில்லை. செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் தமிழக அரசியலின் விசுவாசம் என்ற சொல்லின் அர்த்தத்தை ஆழப்பதிக்கிறார். அவர் தவெகவில் இணைந்தாலும் எம்ஜிஆர், ஜெயலலிதாவின் சமூக நீதி, ஏழை நலன் போன்ற சித்தாந்தங்களை பரப்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றொரு புறம் அதிமுகவின் வாக்குகளை பெறுவதற்காக எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தவெகவில் இணைந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அக்கட்சியில் இணைந்த பிறகு நேற்று முதன்முறையாக கோபிச்செட்டிப்பாளையம் சென்றார். அங்கு அவருக்கு தவெக தொண்டர்கள், நிர்வாகிகள் திரண்டு வந்து பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தனர். அவருக்கு சால்வை போத்தியும் மாலை அணிவித்தும் உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். தவெக தொண்டர்களின் வரவேற்பால் செங்கோட்டையன் திக்குமுக்காடி போனார் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு தவெக தொண்டர்கள் அலைக்கு மத்தியில் பேசிய செங்கோட்டையன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக அட்டாக் செய்தார். இது தொடர்பாக பேசிய அவர், ஏன் ஜெயலலிதா படத்தை பாக்கெட்டில் வைத்துள்ளீர்கள் என்று பத்திரிகை நண்பர்கள் கேட்டார்கள். தவெகவில் ஜனநாயகம் உள்ளது. தவெகவில் யார் படத்தை வைத்தாலும் அதை அவர்களை அரவணைத்து செல்பவர் தான் விஜய். காலை இழுத்து விடுபவர் நாளை இங்கு வரப்போகிறார். வருபவருக்கு நான் என்ன செய்தேன் என்பது மக்களுக்கு தெரியும். அவரை பொதுச் செயலாளராக முன்மொழிந்தேன், முதலமைச்சராக முன்மொழிந்தேன். எனக்கு வருகிற வாய்ப்பை அவரை ஏற்றுக்கொள்ள சொன்னவன் நான். ஆனால் மனித நேயம் அங்கே இல்லை, சமத்துவம் அங்கே இல்லை. 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் நான் உழைத்த உழைப்பு அனைவருக்கும் தெரியும். ஆனால் நான் சாதாரண தொண்டனாக இருக்கக்கூடாது என்று உறுப்பினர் பொறுப்பை எடுத்தார். என்னுடன் இருந்த அனைவரது பொறுப்பையும் எடுத்தார். நான் துக்க நிகழ்வுக்காக ஒரு நிர்வாகியின் வீட்டுக்கு சென்ற போதும் இவரை ஏன் சந்தித்தாய் என்றும் என்னை கட்சியிலிருந்து நீக்கினார். தமிழகத்தில் எங்கும் நடக்காத வெட்கக்கேடு இது. இவரெல்லாம் நாளை தமிழ்நாட்டில் முதல்வராக வந்தால் என்ன நடக்கும் என்றும் நினைத்து பாருங்கள். ஆகவே ஆட்சிக்கு வருவதை யார் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழகத்தை ஆண்ட கட்சிகளை ஆள வேண்டுமா அல்லது புதிய தலைமுறையினர் ஆள வேண்டாமா? தமிழ்நாட்டின் மக்கள் மனதில் விஜய் இடம் பிடித்து விட்டார். தமிழகத்தை நாளை ஆளப்போவது விஜய்தான். இதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. எம்ஜிஆர், ஜெயலலிதாவுக்கு நான் வழிகாட்டியாக இருந்தேன். இதேபோல் விஜய்க்கும் வழிகாட்டியாக இருப்பேன். விஜய் முதல்வராக தீவிரமாக களப்பணியாற்றுவேன் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய செங்கோட்டையன், நாளை நாம் வரலாறு படைக்கப் போகிறோம். ஆண்டுக்கு 500 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுவிட்டு மக்கள் பணிகளுக்காக விஜய் வந்திருக்கிறார். நமக்கான காலங்கள் கனிந்து வருகின்றன. டிசம்பர் மாதத்துக்குள் நமது கூட்டணி வலிமையாகிவிடும். நமது கட்சிக்கு முன்னாள் அமைச்சர்கள் பலர் வர இருக்கின்றனர் என்று கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.